அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து என்பது உண்மையிலேயே அனைவரையும் அழுக வைக்கக்கூடிய, அலற வைக்கக்கூடிய, உள்ளத்தை உலுக்கக்கூடிய, மிகவும் கவலைப்படக்கூடிய ஒரு சம்பவமாக நிகழ்ந்திருக்கிறது. எல்லாரும் நீங்க வைரலா பார்த்திருப்பீங்க. அகமதாபாத் ஏர்போர்ட்ல இருந்து லண்டனுக்கு போறதுக்காக புறப்பட்ட அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி சற்று நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா,
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
மருத்துவக் கல்லூரியுடைய பில்டிங்ல விழுந்து சுக்குநூறாகி அப்படியே தீ பிளம்பாக கொதித்து விமானத்தில் பயணித்த இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர் என்று சொல்கிறார்கள். அதுல ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த இறப்பினுடைய விகிதாச்சாரத்தை பார்த்தால் முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருப்பார்கள் என்பதை போன்ற தகவல்களை சொல்கிறார்கள். ஒரு கோடி அறிவித்திருக்கிறது டாடா நிறுவனம். அந்த அதுல இருந்து உயிர் தப்பியவர் இருக்கிறார் இல்லையா, அவரை பார்க்கறதுக்கு உள்துறை அமைச்சர்ல இருந்து பிரதமர்ல இருந்து எல்லாரும் வந்து பார்க்கிறாங்க. நிலை குலைந்து நிற்கிறார்கள், என்ன செய்வதென்றே தெரியாமல். வரலாற்றிலேயே விமான விபத்துக்களில் இந்தியாவில் நடந்த சம்பவங்களில் இதுதான் உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு சம்பவம். இத்தனை நிறைய விமான விபத்துக்கள் நடந்திருக்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த சம்பவத்திலிருந்து நாம் படிக்க வேண்டிய படிப்பினை என்ன? முன்னாள் விமானி அசோக் ராஜா அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன? ஒரு ரெண்டு காரணத்தை சொல்றாரு. இந்த விபத்து நடந்ததுக்கு உண்டான காரணங்கள்ல ரெண்டு காரணத்தை சன் நியூஸுக்கு அவர் பேட்டியா கொடுத்திருக்கிறாரு. ஆறு நிமிடம் ஓடக்கூடிய அந்த வீடியோ. சில விஷயங்களை மாத்திரம் நம்ம சொல்லுவோம். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பல பேர் பல காரணங்களை சொல்றாங்க. பல பேர் என்னன்னா, பாஜக ஆளக்கூடிய அரசு எந்த அளவுக்கு பொடும்போக்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு வந்து அரசை குற்றம் சொல்ல முடியாது, அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனா இதை கொண்டு அதோட பொருத்த முடியாது. அதே போன்று சில பேர் என்ன சொல்கிறார்கள், அதுல பெரிய பெரிய முக்கியஸ்தர்கள் எல்லாம் பயணித்திருக்கிறார்கள், பதவியில் இருந்தவர்கள் எல்லாம் பயணித்திருக்கிறார்கள். சுக்குநூறா போய் அந்த உடல்கள் எல்லாம் சிதைந்து போய் உறவினர்களுக்கு உடலுடைய ஒரு சில பாகங்கள் கூட கிடைக்காத அளவிற்கு அந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இதுல வந்து அவர் விமானி, முன்னாள் விமானி அசோக் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, டெக்னிக்கல் இஷ்யூவாக இருக்கலாம், அதே போன்று எஸ்ஓபியை ஃபாலோ பண்ணாம இருக்கலாம், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்களை அதுல உள்ள அந்த பிளைட் ஓட்டக்கூடியவர்கள் ஃபாலோ பண்ணாம இருக்கலாம், கவனிக்காம இருக்கலாம், அதே போன்று இழுதிறன் கம்மியாக இருக்கலாம். ஏன்னா டேக் ஆஃப் ஆகும்போது ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர்ல அந்த வாகனங்கள் போறது மாதிரி இதுவும் அப்படிதான். டேக் ஆஃப் ஆகும்போது அதே மாதிரி விமானத்தில் பயணித்தவர்களுக்கு இது தெரியும். டேக் ஆஃப் ஆகும்போது அப்படியே ஸ்லோவா சுத்தி அப்படி போய் அப்படியே டேக் ஆஃப் ஆகும். அப்ப இந்த மாதிரி இது அதாவது அதாவது பளுவை சுமக்கக்கூடிய திறன் கம்மியாக இருக்கலாம். இப்படி பல காரணங்களை சொல்லி இருக்கிறார்கள். அதிலும் ஒருத்தர் உயிர் தப்பியும் இருக்கிறார். அதே போன்று பத்து நிமிஷம் லேட் ஆயிருச்சு. லேட்டான ஒரே காரணத்தினால உயிர் தப்பி இருக்கிறாங்க. ஸோ டிராபிக்னால லேட் ஆனதுனால என்னன்னா பிளைட்டை விட்டுட்டாங்க.
ஆனா உயிர் தப்பி இருக்கிறாங்க. வந்து இப்ப இதுல வந்து அரசு வந்து கவனம் எடுத்து, இது வந்து உண்மையிலேயே விபத்து தான். விபத்தில் வந்து யாரையும் காரணம் சொல்ல முடியாது. ஆனாலும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக அரசு சில நடவடிக்கைகளையும் எடுப்பார்கள். நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இறப்பிலிருந்து, மரணத்திலிருந்து, மௌத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் இறப்பை, மரணத்தை சுவைத்தே தீரும். ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத்தா. நீங்கள் உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும், நீங்க எங்க போய் உட்கார்ந்தாலும் சரி, இறப்பிலிருந்து தப்ப முடியாது. அதாவது கல்லுத்தடிக்கு பொழைச்சவன் இருக்கான், புல்லுத்தடிக்கு செத்தவன் இருக்கான். பாக்குறோமா இல்லையா? நல்லாதான் இருப்பாரு, பெரிய பாடி ஃபில்டரா இருப்பாரு. ஆனா என்ன செய்வாரு? லேசா தலையில அடிபட்டிருக்கும், இறந்துருவார், போய் சேர்ந்துருவார். அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இத்தனை நூற்றுக்கணக்கான மக்கள் பயணித்த ஒரு விமானம் ஒரே ஒருவர் உயிர் தப்பி இருக்கிறார். இதுக்கு வந்து அறிவினால பதில் சொல்ல முடியுமா? அவருடைய விதி முடியல, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஒரு பிளைட்டு என்ன, ஒரு பிளைட் என்ன பண்ணுதுன்னா பறந்து போய்கிட்டு இருக்கும்போது மேல இதே போன்றுதான் சுக்குநூறாக போகிறது. சுக்குநூறாக போய் காட்டுக்குள்ள விழுந்து விழுந்து விடுகிறது. யாருமே பிழைக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப என்ன செய்யறாங்கன்னாக்கா போய் தேடுதல் வேட்டையில ஈடுபடுறாங்க. மிகப்பெரிய பெரிய மிகப்பெரிய பாடி ஃபில்டர் எல்லாம் இறந்து விட்டார்கள். மிகப்பெரிய ஆரோக்கியமாக உள்ளவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள். ஆரோக்கியமற்ற பலகீனமான ஒரே ஒரு குழந்தை பொழைச்சுக்கிருச்சுங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! சிறிய உராய்ப்புகளோடு ஒரே ஒரு குழந்தை பொழைச்சுக்கிருச்சு. அப்ப இதுக்கு விதி முடியலைன்னு தானே அர்த்தம். இறைவன் அதுக்கு விதித்திருக்கிறான் தானே. ஆனா யாரு இறக்கணும்? அந்த குழந்தை தான் செத்து போகணும். அதுதான் பலகீனமா இருக்கு. ஆனா பலமா உள்ளவர்கள் இறந்து விட்டார்கள், பலகீனமாக உள்ள குழந்தை பிழைத்து விட்டது. அப்ப இதுதான் விதி. அப்ப இதுல இருந்து யாரும் தப்ப முடியாது, யாரும் காரணம் சொல்ல முடியாது. இறப்பிலிருந்து யாரும் தப்ப முடியாதுன்னு தெரியுமா இல்லையா? தெரிந்து கொண்டுதான் மனிதன் தவறுகள் செய்கிறான். அப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு எதை உணர்த்த வேண்டும்? ஆஹா, நம்ம எங்க நமக்கு எப்ப சாவு வரும் தெரியாது. இல்லைனாக்க பாருங்க, பிளைட்டை மிஸ் பண்ணிட்டோம்னு கவலைப்பட்ட ஒரு பெண், காசை போயிருச்சே காசு போயிருச்சேன்னு கவலைப்பட்ட ஒரு பெண்ணு, அப்ப அவங்க இன்னைக்கு சந்தோஷப்படுறாங்க. இவர்களை நினைத்து, இறந்தவர்களை நினைத்து அழுகிறார்கள். ஆனால் பிழைத்ததை நினைத்து ஒரு புறம் சந்தோஷம் இருக்குமா இல்லையா? அப்ப இறைவன் நமக்கு ஒரு நலவை நாடுகிறான். இறைவன் புறத்திலிருந்து ஒரு துன்பம் வந்துச்சா, ஆஹா இந்த துன்பத்தினால நம்ம நொந்து போயிடக்கூடாது, ஆஹா இதுல இருந்து இறைவன் நம்மளை காப்பாத்தி இருக்கிறான். பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்? இன்னல்லதீன மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்கும் வ இன்னஹும் முலாக்கிக்கும். எதை கண்டு நீங்கள் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மௌத்து, அந்த இறப்பு, அந்த மரணம் உங்களை உங்களுக்கு முன்னால் வந்து அப்படி நிற்கும். நீங்க ஓடுறிய பின்னாடிதான் துரத்தி வராதான், உங்களுக்கு முன்னாடி வந்து இறப்பு நிக்குமா.
அப்ப பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன நடந்து போச்சு பாருங்க. நூற்றுக்கணக்கான உயிர்கள் இழந்து அந்த உறவினர்கள்லாம் எவ்வளவு அழுவாங்க, எவ்வளவு கல கவலைப்படுவாங்க, எவ்வளவு சந்தோஷமா அதுல டூரிஸ்ட் போறவங்க இருப்பாங்க, தொழிலுக்காக போறவங்க இருப்பாங்க, உறவினரை பார்க்க போறவங்க இருப்பாங்க, இப்படி பலதரப்பட்டவர்களும் அதுல போவாங்களா இல்லையா? ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? அப்ப இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவர்களுக்காக உண்மையிலேயே நாம் வருந்துகிறோம். அவருடைய இறப்பு, அவருடைய உறவினருக்கு இறைவன் மன அமைதியை தர வேண்டும், அதற்காக பிரார்த்திக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம இது போன்ற இறப்புகள் மூலமாக என்ன பாடத்தை கற்பித்தோம், என்ன படிப்பினையை நாம் பெற்றோம் என்பதை நாம் உணர வேண்டுமா இல்லையா? டெக்னிக்கல் ப்ராப்ளம் சொல்லிக்கிறட்டும், அப்ப விபத்து சொல்லிக்கிறட்டும், ஆனா இறைவனுடைய நாட்டம் இருந்ததுனால ரெண்டு பேர் பிழைச்சாங்களா இல்லையா? காயங்களோடு ஒருத்தர் பிழைச்சாரு, கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்கிருச்சு. காயம்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ செலவையும் நாங்கள் ஏற்கிறோம், கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக் கொண்டது. மருத்துவ கல்லூரியை நாங்கள் கட்டித் தருகிறோம், பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். டாடா நிறுவனம் ஒரு கோடி வழங்குறோம், இறந்த ஒவ்வொருவருக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். உயிரை கொண்டு வர முடியுமா? உங்களுடைய ஒரு கோடினால் கொண்டு வரவே முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பணம், பட்டம், பதவி, பேர், புகழ், அந்தஸ்து இவையெல்லாம் நம்முடைய உயிரை காப்பாற்றாது. இதையெல்லாம் விட்டு விட்டுத்தான் உயிர் போகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டு இதன் மூலம் படிப்பினை பெறக்கூடிய மக்களாக, தவறிலிருந்து வெளியே வரக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். மரணத்திலிருந்து, மவுத்திலிருந்து, இறைவனுடைய பிடியிலிருந்து தப்பவே முடியாது. Every soul taste of the death. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.